இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவும். அப்போது தான் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நன்றி.
பன்னிரெண்டில் சூரிய பகவான் இருந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். பன்னிரெண்டில் சூரியன் இருந்தால் அவருடைய தந்தைக்கு தோஷமாகும். அதனால் இருவரும் சற்று விலகி இருப்பது நல்லதாகும். ஆனால் இதில் ஒரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டில் சூரியன் உடைய ஜாதகன் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு மிகவும் நல்லதே செய்வார். அதாவது ஜாதகனோட அப்பாவுக்கு தான் தோஷமே தவிர ஜாதகனின் பிள்ளைக்கு அவர் மிகவும் நல்லவராக இருப்பார். இந்த பாடலை, இந்த ஜோதிட சூத்திரத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு கூறுகிறேன். பன்னிரண்டதனில் ரவிதான் இருக்கில், பன்னிரண்டதனில் ரவி தான் இருக்கில், ரவி என்பது சூரிய பகவானை குறிக்கும். பலமில் தாயாதிகள் கலகம். அதாவது இந்த லைன் ஃபுல்லாக படிக்கிறேன் கேளுங்க. பன்னிரண்டதனில் ரவிதான் இருக்கில் பலமில் தாயாதிகள் கலகம். தாயாதிகள் என்றால் அவருடைய தந்தையின் உறவினர்கள். அவர்களுடைய தந்தையின் உறவினர்களோடு இவர்களுக்கு மிகப்பெரிய பகைமை உண்டாகும், மிகப்பெரிய அளவில் சண்டையிடுவார்கள். அடுத்த லைன், துண்ணிய உடம்பில் குறை. துண்ணிய உடம்பில் குறை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டில் சூரியன் இருக்கும் ஜாதகனுடைய உடம்பில் கட்டாயம் ஏதோ ஒரு குறை இருக்கும் என்பது ஜோதிட விதியாகும். பிதுர் துவேஷி, துண்ணிய உடம்பில் குறை பிதுர் துவேஷி. பிதுர் துவேஷி என்றால் இவர் தந்தையை இவர் தந்தை தந்தையுடன் நல்ல உறவில் இருக்க மாட்டார். துர்க்கன் மிமித்திரன் கண்ணோய், இவருக்கு கண்ணோய் இருக்கும். அடுத்தது இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அதாவது நண்பர்களிடம் மிகவும் நட்புடன் பழகக்கூடியவர். மித்திரன் என்றால் நண்பரை குறிக்கும். மன்னிய புதல்வர் நற்புத்தியுடையோன். மன்னிய புதல்வர்னா இவருக்கு நல்ல பிள்ளை இருக்கும், இவரும் பிள்ளைகளிடம் நல்லபடியாக நடந்து கொள்வார், நற்புத்தி உடையவர். வரும் பிதுர் தோடமாம். வரும் பிதுர் தோடம் என்றால் தந்தைக்கு தோஷம் என்ற லைன் இந்த லைன் சொல்கிறது. அல்லால் உண்ணிய தனமே நாசமே செய்வான். அதாவது தனமத்தை நாசம் செய்வான் என்றால் தந்தை சேர்த்து வைத்த சொத்துக்களை விரயமாக, அதாவது கெட்ட வழிகளில் செலவு செய்து அந்த தனத்தை நாசம் செய்வான். அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பார், நிலம் நலம் குளங்களை வாங்கி போட்டிருப்பார். அதையெல்லாம் கம்மி விலைக்கு விற்கிறதும், அடுத்ததாக கெட்ட பெண்களிடம் தொடர்பு வைத்து கொண்டு அதை அவர்களுக்கு எழுதி வைத்து விடுவதும் போன்ற செயல்களை இந்த ஜாதகன் செய்வான். உரையனா சாரனும் ஆவான். இந்த பாடலை நான் ஃபுல்லாக படிக்கிறேன். பன்னிரெண்டில் சூரியன், பன்னிரெண்டதனில் ரவிதான் இருக்கில் பலமில்லா தாயாதிகள் கலகம் துண்ணிய உடம்பில் குறை பிதுர் துவேஷி துர்க்கன் மிமித்ரன் கண்ணோய் மன்னிய புதல்வர் நற்புத்தியுடையான் வரும் பிதர் தோடமும் அல்லால் உண்ணிய தனமே நாசமே செய்வான் உரை அனா சாரனும் ஆவான். பன்னிரெண்டில் சூரியன் உடைய அமைப்பிற்கு இந்த மாத இந்த மாதிரியான ஜோதிட ஜோதிட பலன்கள் உள்ளது. நன்றி, வணக்கம்.